ஒரு 95 ரூபாய் கிடைக்கும். 1,55,000 ரூபாய் கிடைக்கும். 1,65,000 ரூபாய் கிடைக்கும். 2,25,000 ரூபாய் கிடைக்கும் டீசல் வேரியன்ட். 1,85,000 ரூபாய் கிடைக்கும் டீசல் வேரியன்ட். 1.30 கிடைக்கும். 1,85,000 ரூபாய் கிடைக்கும். 1,40,000 ரூபாய் கிடைக்கும். 1,18,000 ரூபாய் கிடைக்குங்க.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கார்ஸ் வந்திருக்கேங்கண்ணா.
கண்டிப்பாக.
நம்ம கன்சல்டிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா 15-16 வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து லோ பட்ஜெட் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். அதாவது முத முதல்ல பைக்லேருந்து கார் வராங்க இல்லைங்களா, அவங்க தான் நம்ம இது.
கண்டிப்பாங்கண்ணா. நான் வந்தோடனே பார்த்தேங்க 7 சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 இந்த சம்திங் என்னமோ இருக்குதுங்க.
ஆமாம், எல்லா ரேஞ்சிலையுமே 7 சீட் இருக்குது. இது ஒன்று இப்போ உள்ள நிற்கிறது இல்லாமல் ஒரு 10 வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
அந்த நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய bus stand back side Diamond theatre.
கரெக்டாக நம்ம கன்சல்டிங் எந்த இடத்துல லொக்கேட் இருக்குங்க?
Diamond theatre ஒரு 10 அடி தாண்டி வந்தீங்கன்னா ரைட் திரும்ப லெஃப்ட் திரும்பணும்.
சரிங்கண்ணா.
ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் காசு அப்படின்னாலும் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்கும். இங்கே வந்து பார்கெயினே கிடையாது நமக்கு.
ஓகேங்கண்ணா.
அந்த அளவுக்கு ரேட் இருக்கும், ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக தான் இருக்கும்.
சரிங்க.
நம்ம ஸ்டாஃப் வந்து எல்லா வண்டியும் காட்டுவார். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குங்க.
சரிங்கண்ணா. சரி.
நீங்கள் மற்ற கன்சல்டிங் பாருங்க, ரேட்டு வந்து நம்மளது எப்படி இருக்குது, மற்றவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கம்மியாக இருக்கும்.
ம்
ஏதாவது இது வந்து பார்கெயினில் ஃபிக்ஸட் ரேட் சொல்கிறது வந்து ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தான் மட்டும் நம்ம தேடி வரலாம்.
ம் ம் ஓகேங்கண்ணா.
நீங்கள் சென்னையிலேருந்து வந்தாலும் லோக்கல் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே ரேட் தான். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லோ பட்ஜெட் காட்டி பேங்க் லோன் பண்ண முடியாது.
ஓகேங்கண்ணா.
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த லொக்கேஷனில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அதனால பாதிக்கு பாதி இப்போ 2.5 லட்ச ரூபா வண்டினா ஒரு 60 ரூபா வரைக்கும் கட்டினாங்கன்னா நம்ம பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. ஓகேங்கண்ணா. ஒரு 40% 50% லோன் பண்ணி தரலாங்க.
பண்ணி கொடுத்துடலாம். பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால் என்ன பட்ஜெட்ங்கண்ணா?
ஸ்டார்டிங் நம்ம 50 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
50 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஆமாம் இருக்கும். மேக்ஸிமம் 50 ரூபாய் வண்டி ஏதோ ஒன்று வண்டி மாதிரி வந்துட்டே இருக்கும்.
சரிங்கண்ணா.
வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு நேனோ நிற்கும், அது 50 ரூபா 55 ரூபா பட்ஜெட்டில் வருது.
சரிங்கண்ணா.
அது மாதிரி ஏதோ ஒரு 800 ரூபா அப்படி மாற்றி மாற்றி ஏதோ வந்துட்டு இருக்கும். ஒரு 35 ரூபாய்க்கு ஒரு 800 வர வேண்டியதுக்கு அடுத்த வாரத்தில் வந்துடும்.
ஓகேங்கண்ணா. 35 ரூபாய்க்கு இருக்குங்களா?
35 ரூபாய்க்கு வண்டி நல்லா இருக்கும்.
சூப்பர் ஆச்சு. நம்ம ஒரு வண்டியை பார்த்துலாங்களா?
வாங்க பார்த்துலாங்க.
வணக்கங்க, நாங்கள் பர்ஃபெக்ட் கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். மகுடீஸ்வரன் பேசுகிறேங்க. ஆஃபீஸில் வந்து 2015 மாடல் வோல்க்ஸ்வேகன் ஜெட்டாங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து 5,40,000 ரூபாய் கிடைக்கும். லோன் வந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் ஆஃபர் இருக்குது.
ஓகேண்ணா.
2 ஓனர் உள்ள வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஹைலைன் மாடல்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், 2011 மாடல், 3 ஓனருங்க.
சரிங்க.
2026 வரைக்கும் எஃப்சி இருக்குது. 3,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வண்டி பக்காவாக இருக்குது. Power window, power steering, AC எல்லாம் கண்டிஷனில் இருக்குது. பாருங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2013 வென்டோங்க. உங்களுக்கு 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குது.
ம்.
2,85,000 ரூபாய் கிடைக்கும்.
ஓகே, 2,85,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாங்க, வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. இதுக்கு லோன் எல்லாம் பண்ணலாங்களாண்ணா?
எல்லாமே நம்ம ஆஃபீஸில் ஃபிக்ஸட் ரேட்டுங்க.
ஃபிக்ஸட் ரேட்டுங்க. லோன் பண்ணிக்கலாங்களா?
ஃபிக்ஸட் லோன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு 1 1.25 கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
ஒன்று ஒன்று கட்டினா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாம், லோன் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஸ்கோடாவிலே வந்து அக்டோவியா மாடலுங்க.
ஓகேங்க.
இது வந்து ஃபுல் ஆப்ஷன் உள்ள வண்டி, சன்ரூஃப் மாடலு.
ம் ம்
2008, 2 ஓனர் உள்ள வண்டி.
ம்.
இன்சூரன்ஸ் போட்டால் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. 1,85,000 ரூபாய்
ஓகே, 1,85,000 ரூபாய்ங்க.
கிடைக்கும். உங்களுக்கு வண்டி வந்து அலாய் வீல் வந்துடும், மேலே சன்ரூஃப் வந்துடும், பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கில் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம். சரிங்கண்ணா. ம்.
1.85 கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஒன்று இதுக்கு லோனெல்லாம் பண்ணிக்கலாங்களா அந்த வண்டிக்கு?
ஆனால் இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 85 ரூபா லோன் வாங்கலாம்.
ஓகே, 1,00,000 ரூபா கட்டணும்னா 85,000 ரூபாய்க்கு நம்ம லோன் பண்ணிக்கலாங்க.
85 ரூபா வாங்கலாம். மேக்ஸிமம் 0.5% வருங்க.
ம்.
பார்த்துக்கலாங்க. அது கஸ்டமர் பொறுத்து நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் 2005 சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி, அக்டோவியா அது.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய் கிடைக்கும்.
ஸோ 1.40க்கே கிடைக்குங்களா?
1.40 கிடைக்குங்க.
சூப்பருங்கண்ணா.
TN 55 registration 1444 நம்பரில் இருக்கு.
ஓகே, அதெல்லாம் ஸ்பான்சி நம்பருங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சூப்பர்.
அடுத்து வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவர்லெட்ரு வந்து ஆப்ட்ரா மேக்னம் சொல்லி 2009 மாடல் உள்ள வண்டி 1,50,000 ரூபாய் கிடைக்குங்க.
சவர்லெட்டு. ஓகேங்கண்ணா. ஓகே, 1.80க்கே கிடைக்குங்க.
1.50க்கே கிடைக்கும்.
1.50ங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம், 1.50க்கே கிடைக்குங்க.
ஐயோ, ஒன்றும் பரவாயில்லைங்களே.
இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
ஓகேங்கண்ணா.
ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, இன்சூரன்ஸ் போட்டால் 5 வருஷத்துக்கு நம்ம கரண்ட் ஓட்டிக்கலாம்.
கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ கரண்ட்ல இல்லை. இன்சூரன்ஸ் கஸ்டமர் யார் எடுக்கிறாங்களோ அவங்க பண்ணுறாங்க, அவங்க பேரில் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அதாவது நம்மகிட்ட இருக்கிற கண்டிஷனுக்கு தான் இந்த ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா?
ஆமாங்க, எல்லாமே நெகசபிள் கிடையாது, ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
அதாங்கண்ணா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து இப்போ நீங்கள் 1.5 லட்ச ரூபாய்ங்கிறீங்கன்னா அந்த 1.5 லட்ச ரூபாய்க்கு உண்டானதாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் அவங்க கஸ்டமர் தான் போட்டுக்கணுங்க.
ஆமாங்க, கஸ்டமர் போட்டால் தான் கஸ்டமர் பேர்லேயே நம்ம ஒரு 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. அடுத்த வண்டிங்கண்ணா.
அடுத்த வண்டி அதே தான் ஆப்ட்ரா மேக்னம்ங்க.
சரிங்க.
2008 மாடல், கோயம்புத்தூர் வண்டி.
சரிங்க, கோயம்புத்தூர் வண்டிங்க. சூப்பர்.
ஆமாங்க, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சரிங்கண்ணா.
5 வருஷம் கரண்ட்லேயே இருக்குது.
ம்.
இன்சூரன்ஸ் போட்டால் அப்படியே ஓட்டிக்கலாம். இதுக்கு வந்து லோன் ஆப்ஷன் இல்லை. ஏதாவது ஆவரேஜாக கிடைச்சதுன்னா ஒரு 50 ரூபா வரைக்கும் லோக்கலில் பண்ணலாம்.
ஓகே, 50,000 ரூபா வரைக்கும் நம்ம லோக்கலில் பண்ணி கொடுக்கலாம்.
இதுக்கு வந்து வண்டிக்கு லோன் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. அதாவது கஸ்டமரோட ப்ரொஃபைலை பொறுத்து நம்ம லோன் பண்ணி தரலாங்க.
பொறுத்து இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2015க்கு மேலே தான் நம்ம வந்து லோன் ஆப்ஷன் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா பேங்க் லோனில் 2015க்குன்னா உடனே நம்ம வந்து ப்ரொஃபைல் வச்சு பண்ணிக்கலாம்.
சரிங்க.
மற்றதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமர் தான் பண்ண மாதிரி இருக்கும். லோக்கலில் ஃபினான்ஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
லோன் ஆப்ஷனும் மினிமம் வந்தது 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
சரி. ம்.
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த கஸ்டமர்களுக்கு மெயினாக வந்து லோன் லோக்கல் கஸ்டமர்களுக்கு உண்டு.
ம்.
அதே மாதிரி திருப்பூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், கோயம்புத்தூர் ஒரு 10 கிலோமீட்டர், உங்களுக்கு ஈரோடு ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள சரௌண்டிங்களுக்கு பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா, பண்ணலாங்க.
மினிமம் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இல்லை லோன் ஸ்டார்டிங் ஆகும்.
ஓகே, 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற வண்டிகளுக்கு தான் வந்து லோன் நம்ம கொடுக்குறோம்.
லோன் ஸ்டார்டிங்.
சூப்பர்ண்ணா.
வாங்க அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாம் சார். இது டொயோட்டோ கொரலாங்க, 2003 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
ஓகே, கொரலா. ஓகேங்கண்ணா. சரிங்க.
அதே மாதிரி இதுக்கு இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க.
இது வந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி மட்டும் இல்லை, தனியாக கஸ்டமர் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
கொடுத்தாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஏசிக்கு உண்டான அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். பண்ணி அதுக்கு டைம் கேட்பாங்க ஏசிக்காரங்க வேலை செய்கிறவங்க.
ஓகேங்கண்ணா.
அது டைம் கொடுத்தாங்கன்னா பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இல்லை அவங்க போய் பண்ணிக்கிறாங்கனாலும் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஓகே ஓகே.
ஓகேண்ணா, சூப்பர்.
இது 2007 மாடலுங்க, 2 ஓனருங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டீம் வண்டி 1,18,000 ரூபாய் கிடைக்குங்க.
ஓகேங்க. வெறும் 1,18,000 தாங்க.
18,000 ரூபாய் கிடைக்குங்க.
சூப்பருங்க. பெட்ரோல் இதுங்க.
அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டால் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, இன்சூரன்ஸ் போட்டால் கரண்ட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்கண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேன்சர் இருக்குது, லோ பட்ஜெட்டு, ஒரு 95 ரூபாய் கிடைக்குங்க.
சரிங்கண்ணா. ம்.
எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸுக்கு 2002 மாடலுங்க, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம். ம்.
2027 ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இருக்கிற கண்டிஷனில் விலைங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது, ரெடி கேஷுக்கு தான் கிடைக்கும்.
ஓகே, ரெடி கேஷு 95,000 ரூபாய்ங்க.
பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
சரிங்கண்ணா.
லோ பட்ஜெட்டுங்காட்டி ஏசி பார்க்க மாட்டாங்க, நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம்.
ஓகே. அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்பான்சி நம்பர் TN 20 M 1000.
ஆமாங்க, TNA வந்து 1000 நம்பருங்க.
சூப்பர். ஃபேன்சி நம்பர் எங்கேயுமே கிடைக்காதுங்க. எடுத்து சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாங்க.
ஆமாம் ஆமாம். அடுத்து வந்து ஒரு லினியா இருக்குதுங்க.
ஓகே.
2009 மாடல், 2 ஓனர் உள்ள வண்டிங்க.
சரிங்கண்ணா.
ஆமாங்க. இது இன்சூரன்ஸ் போட்டால் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேங்க.
இது 1.50 கிடைக்குங்க.
1.50க்கே கிடைக்குங்க. ஓகே, சூப்பர் சூப்பருங்கண்ணா.
கிடைக்குங்க கிடைக்குங்க. இது ரெனால்டு லோகனுங்க.
ஓகே, ரெனால்டு லோகன்
ஆமாங்க. 2008 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
2008, 2 ஓனருங்க.
ஆமாங்க. உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து 23 வரை கிடைக்குங்க.
ம்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டால் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. 1.30 கிடைக்குங்க.
1,30,000க்கே கொடுத்துடலாங்க.
கிடைக்குங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன்லாம் கிடைக்காதுங்க. ரெடி கேஷ் கிடைக்கும்.
ரெடி கேஷுங்கண்ணா. சூப்பர்.
ஆமாம் ஆமாம்.
கேஷ் கையில் இருந்தால் அழகாக வந்து இங்கே லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டி எடுத்து போயிடலாம்.
வாங்கிட்டு போயிடலாங்க. ஆமாம், லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். லோன் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அவங்க பிரச்சனை இல்லை. அப்புறம் அது அவங்களோட கண்டிஷன் தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஐகேனு டீசல் வேரியண்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
2005, 3 ஓனர் வரும்.
2005, 3 ஓனருங்க.
ஆமாங்க. 26 2026 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது.
ஓகேங்கண்ணா.
டீசல் வேரியண்ட்டு 1 லட்ச ரூபாய்க்கு கிடைக்குங்க.
1 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஃபேன்சி நம்பருங்க, ஆல் சிக்ஸு.
ஆமாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நம்பர் மாதிரி.
இது வந்து ஈரோட்டு நம்பரு, TN 33 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க.
ம்.
அதாவது ஃபேன்சி நம்பர்லேயே 4 6 உள்ள வண்டிங்க.
கண்டிப்பாக இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த வண்டி நம்பருக்காகவே வந்து
கிடைக்காதுங்க. ஒருத்தர் நம்பருக்காகவே வந்து நிறைய செலவு பண்ணுவாங்க. வண்டியே அவ்வளோக்குள்ளதான் கிடைக்குது இன்னைக்கு.
கண்டிப்பாங்க. இந்த நம்பர் வாங்கணும்னா 50,000 ரூபா கட்டணுங்க.
வருங்க வருங்க. வெளியே இந்த வண்டி வாங்கினவங்க ஃபஸ்ட்டு வண்டி எடுத்திருந்தாங்கன்னா அது கட்டி 50,000 கட்டி வாங்கியிருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு வண்டியே கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
ஓகே. அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்றுங்க.
ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. சூப்பர்.
ஆமாங்க, சேலம் நம்பர் உள்ள வண்டிங்க.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 2009 மாடல் உள்ள வண்டிங்க.
ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,48,000 ரூபாய் கிடைக்குங்க.
ம்.
ஓனர் கண்டிஷன் 4 இருக்குதுங்க.
ம்.
இன்சூரன்ஸ் பண்ணாங்கன்னா இது வந்து எஃப்சி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, இன்சூரன்ஸ் பண்ணால் நம்ம எப்படி பண்ணி கொடுத்துடலாங்க.
ஆமாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் லோன் வாங்கலாம். ஆமாம்.
ஓகேண்ணா, 50 டு.
வெளியூர் கஸ்டமருக்கு லோன் ஆகாது, ரெடி கேஷ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, அதை நம்ம வீடியோலேயே நம்ம தெளிவாக சொல்லிடுறோங்க. வெளியூர் கஸ்டமர் லோன் ஆகும்.
சொல்லிடலாங்க, சொல்லி எல்லாமே ஃபிக்ஸட் ரேட்டு அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லிடுறோம்.
கண்டிப்பாங்க.
ஆமாம்
அப்புறம் கடைசியில் அவங்க வந்தாலும் சிரமமாகி போயிருங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோண்டா சிட்டிங்க, 2007 மாடலுங்க.
சரிங்கண்ணா.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ம்.
1,60,000 ரூபாய் கிடைக்கும்.
ம்.
2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது, பாருங்க.
ஓகேங்கண்ணா.
2007 மாடலில் ஹோண்டா சிட்டிங்க.
ஓகேங்கண்ணா.
1,45,000 கிடைக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
ஓகேங்கண்ணா.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ம்.
உங்களுக்கு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும்.
சரிங்கண்ணா.
1,45,000 கிடைக்கும்.
வெறும் 1,45,000 ரூபாய்க்குங்க.
என்ன கிடைக்குங்க கிடைக்கும்.
ரெடி கேஷ். லோக்கல் கஸ்டமர் இருந்தால் ஒரு 50% லோன்.
லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 60 ரூபா டு 70 ரூபா வரைக்கும் லோன் பண்ணுவாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க.
சரிங்கண்ணா.
இது 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ம்.
2026 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எஃப்சியும் இருக்குது.
ஓகேண்ணா.
கஸ்டமர் மட்டும் இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருக்கும். இது ரெடி கேஸுக்கு தான் பண்ண முடியும், லோன் பண்ண முடியாது.
சரிங்க.
1,05,000 கிடைக்கும்.
ஓகே, 1.5க்கு பண்ணிக்கலாங்க.
ஆமாம், பண்ணிக்கலாம். 2009 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
சரிங்கண்ணா.
இது அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி 2030 வரைக்கும் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க.
1,50,000 ரூபாய் கிடைக்கும். Diesel variant
okay, diesel variant வெறும் 1,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
50,000 ரூபாய் கிடைக்கும்.
சூப்பர்ண்ணா.
இது ஹோடா அக்டோவியாங்க.
சரிங்க.
சன்ரூஃப் மாடல் உள்ள வண்டி.
சன்ரூஃபோட வந்துடுதுங்க இது.
சன்ரூஃப் மாடல் வண்டிங்க.
ஓகேண்ணா.
அது சன்ரூஃப் தனியாக கொடுத்தாங்கன்னா பார்த்து கொடுத்துருவாங்க.
ஓகே, சன்ரூஃப் வந்து இப்போதைக்கு ஒர்க்கிங்கில் இல்லைங்க.
ஒர்க்கிங்கில் இல்லைங்க. ஆனால் சன்ரூஃப் மாடல் தான்.
சரி.
2006ங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு 4 ஓனர் கண்டிஷன் வண்டிங்க.
ம்.
2026 அக்டோபர் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
சரிங்க.
இன்சூரன்ஸ் போடணும். 1,30,000 ரூபாய் கிடைக்குங்க.
1,30,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாங்க, கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பருங்க. அது சன்ரூஃபோட வந்துருதுங்க. சின்ன சின்ன வேலைகள் பண்ணி வச்சாங்கன்னா வண்டி சூப்பராக இருக்குங்கண்ணாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க. லோ பட்ஜெட் வண்டிங்க.
ம்.
அவங்க பார்த்தா சின்ன சின்ன வேலைகளை பார்த்து கொடுக்க சொன்னாலும் அமௌண்ட் தனியாக பே பண்ணாங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. 2010 மாடலுங்க.
சரிங்கண்ணா.
2 ஓனர் கண்டிஷன் இருக்குது.
ம்.
இன்சூரன்ஸ் போட்டால் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ம்.
ஏசி வந்து கஸ்டமர் சைடில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
1,85,000 கிடைக்கும். டீசல் வேரியன்ட்
வெறும் 1,85,000 ரூபாய்க்கு 7 சீட்டர் தானுங்க இது.
85,000 கிடைக்கும். 7 சீட்டர் வண்டிங்க.
7 சீட்டர் பயங்கரமாக ஓட்டலாங்க.
ஆமாங்க ஆமாங்க. லோக்கல் கஸ்டமராக வந்து ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமராக இருந்தாங்கன்னா ஒரு ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. 85 ரூபா பே பண்ணாங்கன்னா போதுங்க, 1 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். எந்த ஊருங்க?
ம்.
இந்த நம்பர் பிளேட் போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
சின்ன சின்ன செக்கிங் இருக்கிறதெல்லாம் செக் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2004 மாடலுங்க.
சரிங்க.
இது வந்து 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சரிங்க.
கஸ்டமர் இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
2,30,000 ரூபாய் கிடைக்கும்.
ம்.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
சரிங்கண்ணா.
டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குது. 90லேருந்து 95% வரும்.
சரிங்கண்ணா.
அந்த கண்டிஷன் இருக்குது. 2,25,000 ரூபாய் கிடைக்கும். டீசல் வேரியன்ட் 2,25,000 அந்த வண்டியோட விலை.
வெறும் 2,25,000 ரூபாய்க்கு டீசல் வேரியண்ட்டு 7 சீட்டருங்க.
ஆமாங்க. வண்டி சீட்டு கீட்டில் எல்லாம் தெளிவாக இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
பாருங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு பின்னாடி வரைக்கும் உங்களுக்கு 7 சீட்டுமே உங்களுக்கு வரும்.
இப்போ இன்டீரியரும் பயங்கரமாக இருக்குங்களே, நல்லா இருக்குங்க.
5 சீட். ஆமாம், இன்டீரியர் நல்லா இருக்குதுங்க. பாருங்க, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது.
நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லைங்க.
ஏசி அந்த மாதிரி சமாச்சாரத்துக்கு போகும்போது கஸ்டமர் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஏசி இப்போ நாட் ஒர்க்கிங்கில் இருக்குங்களா?
பார்த்துக்க இருக்குங்க. ப்ளோயர் எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகே,
கம்பல்சரி வேணும்னாங்கன்னா அதுக்கு அமௌண்ட் தனியாக பே பண்ணாங்கன்னா பண்ணி கொடுத்தோம்.
நான் பண்ணி கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம இந்த ரேட்டுங்க 2.25.
ஆமாங்க. அலாய் வீலுங்க. 5 வீலுமே அலாய் வீல் வந்துடும்.
ஓகே, அலாய்வீல் தனியாக போட்டோம்னாவே நமக்கு
ஆமாங்க. இன்னைக்கு அலாய் வீல் விற்கிற விலைக்கு 5 வீல் தனியாக போட்டாலே வண்டி விலையில பாதி வந்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாங்க. 5 மாடல் வேகனருங்க.
சரிங்கண்ணா.
4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம்.
கஸ்டமர் இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க.
Petrol variant, power window, power steering ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்.
ஏசி வந்து ப்ளோயர் ஒர்க்கிங்கில் இருக்குது. தனியாக பே பண்ணாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா.
1,10,000 ரூபாய் கிடைக்கும்.
வெறும் 1,10,000 ரூபாய்க்குங்க.
1,10,000 ரூபாய் கிடைக்கும். 3 அலாய் வீல் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே ஃபுல் மேட் போட்டிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், 7 சீட் வண்டிங்க. சுமோ 2006 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எஃப்சி கண்டிஷனில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் விண்டோ வராது. ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை. வேணா கஸ்டமர் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. 1,35,000 கிடைக்கும்.
வெறும் 1,35,000 ரூபாய்க்கு 7 சீட்டுருங்க.
1,30,000 கிடைக்கும். வண்டி வந்து எஃப்சி கண்டிஷனில் 100% ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். கஸ்டமர் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வண்டிகளுக்கு லோன் ஆகாது. ரெடி கேஷுக்கு தான் பண்ணணும்.
ரெடி கேஷ், லோக்கல் கஸ்டமருக்கு லோன் ஆகாது.
இப்போ யாருக்காக இருந்தாலும் ரெடி கேஷ் தான் பண்ண முடியும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், 2006ங்க.
இந்த வண்டி 2006ங்கிறனாலே. ஓகேங்கண்ணா.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோங்க.
பொலிரோ.
ஆமாங்க, 2002 மாடலுங்க.
ஓகே, 2002ங்க.
ஆமாங்க, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சரிங்கண்ணா.
பியூஜெட் இன்ஜினுங்க.
2 ஜெட் இன்ஜினுங்களா?
ஆமாங்க, இன்ஜின் வந்து இதில் டிஐ வரும், டெக்கர் வரும்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியூஜெட் ஃபஸ்ட்டு வந்த மாடலில் பியூஜெட் இன்ஜினுங்க.
ம்.
வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குது. பவர் விண்டோ இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இன்சூரன்ஸ் இதே மாதிரி போட்டாங்கன்னா இதையும் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
5 வருஷம். ம்.
லோன் ஆப்ஷன் இது கிடையாது, கிடையாது.
லோன் ஆப்ஷன் இந்த வண்டிக்கு கிடையாது.
1,45,000 ரூபாய்க்கு வண்டி கிடைக்கும்.
ஓகே, இருக்கிற கண்டிஷனுக்கு எட்டு போகலாங்க.
இருக்கிற கண்டிஷனுக்கு கிடைக்கும்.
எட்டு போய் அவங்க வேணா சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சுக்கலாங்க.
ஆமாம், பார்த்துக்கலாம். சின்ன சின்ன வேலை தான், பெரிய வேலையில்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செஞ்சு கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
2010 மாடல் உள்ள வண்டிங்க.
2010ங்க.
ஆமாங்க, இது வந்து பெருந்துறை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிற TN 56 registration வண்டிங்க.
சரிங்கண்ணா.
1199 வண்டி நம்பருங்க, ஃபேன்சி நம்பருங்க.
ஸ்பான்சி நம்பராகவும் இருக்குங்க.
2010 மாடல், 3 ஓனருங்க.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸும் 2025 செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, அலாய் வீல் வந்துடும்.
ம். ம். சரிங்க. ம்.
வண்டி எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குங்க.
ம்.
4,10,000 ரூபாய்க்கு கிடைக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்க.
டீசல் வேரியண்ட்டுங்களா? லோன் எவ்வளோண்ணா பண்ணலாங்க?
லோன் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு ஒரு 1.5 ரூபா கட்டினா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே, 1.5 ரூபா கட்டினா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பருங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக்குங்க.
சிவிக் சூப்பருங்க.
ஆமாங்க, 2006 மாடல் உள்ள வண்டிங்க.
சரிங்கண்ணா.
3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
சரிங்க.
2028 ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது.
ம்.
இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் போடுற மாதிரி இருக்கும். மீதி எந்த வேலையுமே இல்லை, எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகேங்கண்ணா. மற்றபடி இந்த வண்டிக்கு
பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
சூப்பர்ண்ணா. மற்றபடி
அலாய் வீல் எல்லாமே இருக்குது. 1,85,000 இந்த வண்டி விலை.
வெறும் 1,55,000. இதுக்கு லோன் பண்ணலாங்களா?
லோன் பண்ணால் இதுக்கு ஒரு ரூபா கட்டினா மீதி லோன் பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
85 ரூபாய்க்கு லோன் பண்ணிக்கலாங்க. சூப்பருங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 2006 மாடல் உள்ள வண்டிங்க.
சரிங்கண்ணா.
4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம்.
எஃப்சி வந்து 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸ் கஸ்டமர் போடுற மாதிரி இருக்குங்க.
ம்.
டீசல் வேரியண்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு ஏர் பேக் வராத மாடல். ஆனால் வண்டி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி மட்டும் டாப் அப் பண்ணணும்.
ஓகேங்க.
ஒரு 2,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்குங்க.
வெறும் 2.90 கொடுத்துடலாங்க.
ஆமாங்க, 2007 மாடலுங்க.
ம்.
சாண்ட்ரோ ஜெங்குங்க.
சரிங்கண்ணா.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சரிங்க.
எஃப்சியும் 2029 மே மாதம் வரைக்கும் இருக்குது.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் போடணும். 1,28,000 இந்த வண்டி கிடைக்கும். Pure petrol.
ஓகேண்ணா. அதுவும் பிளாக் கலர் சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாங்க, இதுவும் பிளாக் கலரு. பிளாக் கலர் இங்கே ஒரு வண்டி இருக்குது பாருங்க. இதுவும் அதே தான். 2005 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனு.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,000 கிடைக்கும். பெட்ரோல் எல்பிஜி ரெண்டுமே இருக்குது.
ஓகே, பெட்ரோல் எல்பிஜி ரெண்டுமே இருக்குங்க.
ரெண்டுமே இருக்குது.
ஓகேங்கண்ணா. இப்போ எல்பிஜி ஓட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்குங்க.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்குங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ம், ஹைவீலோடு இருக்குங்க.
ஓ, அலாய்வீலோடு வந்துடுதுங்களா?
ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்க. அலாய்வீலெல்லாம் இப்போல்லாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு வீல் வந்துடும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும்.
ஓகேண்ணா, சூப்பருங்கண்ணா. ஆ, ரெண்டுமே ஒரே இதுதாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2004 மாடல் உள்ள சேண்ட்ரோங்க.
சரிங்கண்ணா.
2 ஓனர் கண்டிஷன் இருக்குது.
ம்.
கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் போடணும்.
ஓகேங்க.
போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்கண்ணா.
1,05,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
இன்சூரன்ஸ் மட்டும் அவங்க போடுற மாதிரி இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், நார்மல் விண்டோ வந்துடும், பவர் விண்டோ வந்துடும்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. ம்.
உங்களுக்கு ஏசிக்கு டாப் அப் பண்ணுற ரேஞ்சில் மட்டும்தான் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
கஸ்டமர் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஏசி ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஏசி டாப் அப் பண்ணி கொடுத்துடலாங்க.
இன்சூரன்ஸ் மட்டும் போடணும்.
ம்.
1,05,000 ரூபாய்க்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேங்கண்ணா. 1 லட்சம்.
பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
ம். இதெல்லாமே வந்து
ஏசி மட்டும் வேணும் அப்படின்னாங்கன்னா அதுக்கு பேமெண்ட் தனியாக பண்ணாங்கன்னா பண்ணிடலாம்.
ஓகேண்ணா, சூப்பருங்கண்ணா.
ஆமாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,35,000 சவர்லெட்டு திருப்பூர் நம்பருங்க.
ஓகே, திருப்பூர் நம்பருங்க.
ஆமாங்க. ஓனர் கண்டிஷன் 4 ஆயிடுச்சுங்க.
ஓகேங்கண்ணா.
2010 மாடல் உள்ள வண்டிங்க.
2010 மாடலுங்க.
ஆமாம். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்கண்ணா, ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க. திருப்பூர் லோக்கல் நம்பருங்க.
ஓகேங்க. ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும்தான் கஸ்டமர் போடுற மாதிரி இருக்கும்.
சரிங்கண்ணா.
1,35,000 கிடைக்கும்.
ஓகே, 1,35,000 ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டி கொடுத்துடலாம்.
கம்பல்சரி கிடைக்குங்க.
கண்டிப்பாங்க. பரவாயில்லைங்கண்ணா. நம்மகிட்ட எல்லா வண்டியுமே அந்த 1.5 வந்து தாண்டாமல் எல்லாமே இந்த 1.10, 1.25 இந்த ரேஞ்சிலேயே வந்து நிறைய வண்டி மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க.
எல்லா வண்டியுமே வந்து தாண்டதில்லை. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. தஞ்சாவூர் வண்டிங்க.
சரிங்கண்ணா.
2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ம்.
2027 ஜனவரி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது.
ம்.
இன்சூரன்ஸ் கஸ்டமர் போடணும், அவ்வளோதான்.
ம்.
உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு 1,28,000 ரூபாய் கிடைக்குங்க.
ஓகேங்கண்ணா. வெறும் 1,28,000 கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். நிசான் மைக்ரோ இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
2010 மாடல் உள்ள வண்டிங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியண்ட்டு.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு 4 ஓனர் கண்டிஷன் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா.
வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது.
ம்.
இந்த கிளாஸ் உடஞ்சிருக்கு, மாற்றி கொடுத்துடலாம்.
ம்.
1,45,000 இந்த கிளாஸ் கிராக் ஆயிருக்கு.
ம்.
இது கம்பல்சரி ஆஃபீஸ்லேயே மாற்றி கொடுத்துருவாங்க.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் 2025 செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க.
1,45,000 கிடைக்கும். Petrol variant
okay, petrol variant வெறும் 1,45,000 கிடைக்குங்க.
கிடைக்கும்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோங்க. 2009 மாடல் உள்ள ஆல்டோ.
ஆல்டோவில் வெளியெல்லாம் போனால் விலை 2 லட்ச ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே தர்றது இல்லைங்க.
ஆமாங்க ஆமாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009 மாடல் 3 ஓனர் கண்டிஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு இதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டால் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
ம்.
1,15,000 கிடைக்கும்.
ஓகே, அதாங்கண்ணா, அது வெளியே போனாவே இந்த ஆல்டோன்னு எடுத்துகிட்டா 3 ஓனர்.
மேக்ஸிமம் ஆல்டோன்னு மினிமம் போனாலே 1.75 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம ஆஃபீஸில் 1.15 கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
மேக்ஸிமம் ஜென்ரலாக செக்அப் பண்ணி கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. வந்தது போனது நம்ம எடுத்து ரெடி பண்ணால் கூட நம்ம இதாக இருக்கலாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அடுத்த வண்டிங்கண்ணா.
இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க.
சரிங்கண்ணா.
2 ஓனர் கண்டிஷனுங்க. ஒரு 95 ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ஓகே, 95,000 ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டி வாங்கிக்கலாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்
பரவாயில்லைங்கண்ணா. அதான் நம்ம பைக் வாங்குற ஒரு ஸ்ப்ளெண்டர் வாங்குற காசுக்கு ஒரு கார் வாங்கிட்டு போனால் ஃபேமிலியோட ஒரு.
ஆமாங்க ஆமாம். இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. டாட்டா நானா உங்களுக்கு 2012 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா.
எஃப்சியும் உங்களுக்கு 2027 அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்குது.
சரிங்க.
இன்சூரன்ஸும் 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குது.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு உங்களுக்கு 75,000 கொண்டு கிடைக்கும்.
ம். ஓகே, 75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
டாட்டா நானா மைலேஜும் உங்களுக்கு 23 வரைக்கும் பெட்ரோல் வேரியண்ட்டில் கிடைக்கும்.
ம்.
வண்டி பக்காவாக இருக்குது.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வெறும் 75,000 வந்து அழகாக இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
அழகாக இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சவர்லெட்லேயே உவான்னு சொல்லி ஒரு வண்டிங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க.
சரிங்க.
உங்களுக்கு வந்து 95,000 கிடைக்கும்.
ம்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2027 அக்டோபர் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
ஓகேங்கண்ணா.
Petrol variant.
ம்.
4 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ம்.
உங்களுக்கு 95 ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் இன்சூரன்ஸ் போட்டால் ஓட்டிக்கலாம்.
சரிங்கண்ணா.
பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும்.
சரிங்க. ம்.
ஏசியும் வேணும்னா டாப் அப் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்தா பண்ணி கொடுத்துருவாங்க. 95 ரூபா கண்டிஷனில் கிடைக்குங்க.
ஓகேங்க.
ஆமாம், 95 ரூபாய்ங்க.
வெறும் 95,000 ரூபாய்ங்க. கண்டிப்பாக பைக் விற்கிது 2 லட்சம் 3 லட்சத்துக்கு. இது வாங்கினா
ஆமாங்க, ஒரு பைக் இன்னைக்கு சாதாரணமாக ஒரு வண்டி வாங்கணும்னா 2 லட்சம் 2 லட்சம் போட்டு வாங்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஒரு 5 பேர் 6 பேர் போகிறப்ப ஒரு 1 லட்ச ரூபா கண்டிஷனில் வண்டி தெளிவாக இருக்குது.
கண்டிப்பாங்க.
இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் கம்பல்சரி போடுற மாதிரி இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அது போட்டுக்கிற மாதிரி இருக்கும். 95 ரூபாய் கம்பல்சரி கிடைக்கும், பண்ணிக்கலாம்.
ஓகே, 95,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்துடலாங்க. ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகா திருப்பூர் நம்பருங்க.
ஓகேங்கண்ணா.
1,10,000 ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஓகே, 1,10,000 ரூபாய்க்கு சூப்பருங்க.
ஆமாங்க, 2010 மாடலுங்க.
ம்.
2025 செப்டம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது.
ம்.
இன்சூரன்ஸ் கஸ்டமர் போடுற மாதிரி இருக்கும்.
சரிங்கண்ணா.
1,10,000 ரூபாய் கிடைக்குங்க.
ஓகே, வெறும் 1,10,000 ரூபாய்க்கு இண்டிகா.
10,000 ரூபாய் கிடைக்கும்.
அது 2000.
பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், நார்மல் விண்டோ தான் வருங்க.
ஓகேங்கண்ணா.
ஏசி இதெல்லாம் ஒர்க்கிங்கில் இல்லை. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் தெளிவாக இருக்குது. 1.10 கிடைக்கும்.
ஓகே, 1,10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாங்க.
கிடைக்கும் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்னுங்க.
ம்.
2004 மாடலுங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ஓகேங்க.
அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு 95 ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ம்.
Petrol variant, power window, power steering ஒர்க்கிங்கில் வந்துடும்.
ம். ஓகேங்கண்ணா.
ஏசி ப்ளோயர்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்.
வேணும்னா கஸ்டமர் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
ஒரு 95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடத்துடலாம்.
ஓகே, வெறும் 95,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்கண்ணா.
வீட்டுங்க, தஞ்சாவூர் வண்டிங்க.
சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க.
ம்.
உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
எஃப்சியும் வந்து 2027 வரைக்கும் இருக்குங்க. கஸ்டமர் இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி தான் இருக்குங்க.
ஓகேங்க. ம்.
1,28,000 ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் வந்து 2008 மாடலில் ஆல்டோ கேட்டுனுங்க.
ம்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது.
சரிங்கண்ணா.
Power window, power steering, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்.
இன்சூரன்ஸ் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 1,65,000 கிடைக்கும்.
ஓகே, வெறும் 1,65,000 நம்ம கொடுத்துடலாம்.
65,000 ரூபாய்க்கு எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோங்க.
ம்.
2006 மாடல் சாண்ட்ரோ ஜிங்கு எக்ஸோன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா.
எக்ஸோ மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வைப்பரோடு வந்துடும்.
ம்.
ஃப்ரண்ட் வைப்பர் வரும், பேக் வைப்பரும் வரும்.
ஓகேங்க, மழை காலத்துக்கு வந்து பிரச்சனை இருக்காதுங்க.
ஆமாம், பிரச்சனை இருக்காதுங்க.
ம்.
2 ஓனர் கண்டிஷனுங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 2026 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
சரிங்கண்ணா.
பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்.
பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்.
1,18,000 ரூபாய் கிடைக்கும்.
ஓகே, வெறும் 1,18,000 ரூபாய்க்கு இத்தனை ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
18,000 ரூபாய் கிடைக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. 2011 சிங்கிள் ஓனருங்க.
சரிங்கண்ணா. ம்.
2026 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
சரிங்கண்ணா.
இது வந்து நிசான் மைக்ரோ.
ம்.
உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு.
ம்.
இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் போடுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,95,000 வண்டி விலை கிடைக்கும்.
ம்.
இன்சூரன்ஸு வந்து கரண்ட்டில் நீங்கள் பண்ணிட்டாலே பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாமே கரண்ட்டில் இருக்குது.
ஓகேங்கண்ணா, வெறும் 1,95,000 ரூபா மட்டுமேங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அது வந்து நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சி நம்பருங்க, 9000.
9,000ங்க, ஃபேன்சி நம்பர் தாங்க.
ஓகேங்கண்ணா.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது.
இருக்குது. ஃபோர்டு ஃபிகோங்க.
ஓகேங்கண்ணா.
2013 மாடலுங்க.
ஓகேங்க.
3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம்.
2028 மே மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
2028 மே மாதம் வரைக்கும் எப்சிங்க.
ஆமாங்க, எல்லாமே வண்டி நல்லா ரெடி கண்டிஷனில் தான் இருக்குது.
ஓகே, எடுத்து அப்படியே ஓட்டலாங்க.
ஓட்டிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
1,65,000 கிடைக்கும். கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸுங்கிறது அவங்க போடுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, கஸ்டமர் வந்து இன்சூரன்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க.
போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில வண்டி கஸ்டமர் போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு சில வண்டி சேல் பண்ணுறதுனால போடாமல் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி தான் இருக்கும். 1,65,000 இந்த வண்டி கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
இது 2013 மாடலுங்க.
2013 மாடலு வெறும் 1,65,000 மட்டுமேங்க.
ஆமாங்க, 1,65,000 மட்டுமே.
ஓகேண்ணா, சூப்பருங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க.
சரிங்கண்ணா.
2 ஓனர் கண்டிஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
எஃப்சி வந்து 2025 டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க.
இதுவும் அதே மாதிரி தான் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
ம்.
உங்களுக்கு 1,55,000 கிடைக்கும்.
ஓகே, வெறும் 1,55,000 ரூபாய்க்கு இருக்கிற கண்டிஷனில் எடுத்து போய்க்கலாம்.
55,000 கிடைக்கும். ஆமாங்க, பேடாகாமல் இருக்குங்க.
வண்டி கலரும் கூட பாருங்க, அப்படியே ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்குது.
ரெண்டுமே அவ்வளோ அருமையான கலருங்க.
கண்டிப்பாங்க.
பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புண்டோ ஒன்று இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
திருப்பூர் லோக்கல் நம்பருங்க.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அது 2009 மாடல் உள்ள வண்டிங்க.
சரிங்க.
திருப்பூர் நம்பர் TN 39 AV 4663ன்னு.
சரிங்கண்ணா.
2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க.
ம்.
இது இன்சூரன்ஸும் செப்டம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
கஸ்டமர் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 2030 வரைக்கும், 25லேருந்து 30 வரைக்கும் கம்பல்சரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா, சூப்பர்.
அது பண்ணி கொடுத்துடலாம்.
2025 30 வரைக்கும்.
1,60,000 ரூபா விலைங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தாங்கன்னா 80 ரூபா கட்டி 80 ரூபா லோன் பண்ணிக்கலாம். 2010 மாடல் ஸ்விஃப்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
4 ஓனர் கண்டிஷன் ஆயிடுச்சுங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கஸ்டமர் போட்டாங்கன்னா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ம். ஓகேங்கண்ணா.
பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2,35,000 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, அது அலைவில் வந்துடுதுங்களா?
ஆமாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 wheel alloy wheel, sports alloy wheel போட்டிருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
டயரும் 70-80% இருக்குது.
ம்.
வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது.
ம்.
பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங் இருக்குது. பவர் விண்டோ ஒர்க்கிங் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஏசிக்கு தனியாக பணம் கொடுத்தாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
அவ்வளோதான். 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இன்சூரன்ஸு 2025 ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குது.
ம்.
பியூர் பெட்ரோல் வண்டி, ஆல்டோ K10, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம். ஓகேங்கண்ணா. சரிங்க.
Power window, power steering, AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே.
பார்க்கலாம் வாங்க.
இன்டீரியர் பயங்கரமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்து நீட்டாக வச்சுருக்கிறாருங்க.
கண்டிப்பாக. இந்த வண்டி ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு வந்து 2,85,000 வண்டி விலைங்க.
ரெண்டு இன்டீரியர் வந்து அவ்வளோ அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
அருமையாக இருக்குது. ஏசி கூலிங் பக்காவாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
Power window, power steering, central lock முதற்கொண்டு இருக்குங்க.
ஓகே, அதாவது புது வண்டி கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க.
இருக்கு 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 இருக்கு.
ஓகே, இப்போ வர K10 வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா வருதுங்களா?
ஆமாங்க, 6 லட்ச ரூபா வருதுங்க. இது 3 லட்ச ரூபா வருதுங்க.
ஓகேங்கண்ணா. இது வந்து நம்ம வந்து 2.85 கொடுத்துடலாங்க.
ஆமாம், கொடுத்துடலாங்க கொடுத்துடலாங்க. இது வந்து பேங்க்ல உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு 2.25 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம்.
ஓகே. சரிங்கண்ணா. 2.25 லோன் பண்ணிடலாங்க. அப்போ 50 ரூபா 60 ரூபா கட்டினோம்னா எடுத்துக்கலாங்க.
பண்ணலாம் பண்ணலாம். கண்டிப்பாக
இது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு 50-60 வண்டிக்கு மேலே நம்ம காமிச்சிட்டோங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கு. உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க
அதிகபட்ச ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 5 சில்லறை என்னமோ தான் சொன்னாப்லிங்க.
ஆமாங்க. அதாவது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங், 55,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகேங்கண்ணா.
ஒரு நானா ஒன்று இருக்குது. அது ஓகேனா கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ம். சரிங்க.
75 ரூபாயிலிருந்து 5,40,000 ரூபா வரைக்கும் வண்டிகள் இருக்குது.
ம்.
ஆஃபீஸ் நம்பர் இருக்கும்.
நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து உங்களுக்கு வந்து கேட்லாக் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம். ஓகேங்கண்ணா.
இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் போய் நம்ம நம்பரை வந்து சேவ் பண்ணி ஹாயின்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எங்களோட ஆட்டோமேட்டிக்காக லிங்க் வரும்.
லொக்கேஷனும் அதுலேயே வந்துருங்களா?
ஆமாம், லொக்கேஷன் வந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு தெரியலனாலும் கூப்பிடுங்க, நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நம்ம ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா திங்கள் டு சனி 9 to 7 மணி வரைக்கும் இருக்கும்.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை 9 to 2.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க. அதுக்கு முன்னாடி எதுவும் வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு சொல்லிடுங்க.
ஓகே.
நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருப்பாங்க, நாங்கள் யாரொருத்தர் இருப்போம்.
சரிங்கண்ணா.
கம்பல்சரி உங்களுக்கு வந்து வண்டி காமிப்போம். அப்படி வர முடியாத பட்சமாக இருந்தால் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ஓகேங்கண்ணா. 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 நம்ம இந்த வீடியோ பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியூவர்ஸ் வருவாங்கண்ணா.
ஓகேங்க.
சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கங்க.